வணக்கம். செல்வகுமாரின் உங்களுக்கு மழை எப்பொழுது? விவசாயிகள் பொதுமக்களிடம் இருந்து வந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடை அளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி மூன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். பல்வேறு மாவட்டங்களில் எங்களுக்கு மழை பெய்யுமா மழை பொழியுமா என்று கேள்விகள். எல்லோருக்கும் மழை தேவையாக இருக்கிறது இப்பொழுதைக்கு. ஆனால் வானிலை அமைப்பு பரவலான மழைப்பொழிவிற்கு சாதகம் இல்லை. எதிர்பார்த்த வானிலையில நிகழ்வுகள் நிகழ்வுகள் வலிமையாக பசிபிக் பெருங்கடலையும் தென்சீன கடற்பகுதிகளையும் இருந்து கொண்டு கிழக்கு காற்றை வலிமையாக ஈர்த்து, அதாவது தென்மேற்கு பருவக்காற்றை வலிமையாக ஈர்த்து கிழக்கு காற்றை நுழைய விடாமல் குளிர்விக்கும் சாதக காற்று நுழைவதற்கு சாதக அமைப்பை செட்டிங் செட் ஆகாமல், ஏற்கனவே ஆந்திர பிரதேசத்தில் உருவான பொழுது காற்று சுழற்சி வட தமிழ்நாட்டை ஒட்டி காற்று சுழற்சி நீடித்தது. அப்போ வடகிழக்கு மாநிலங்கள் முதல் தமிழ்நாடு வரைக்கும் வங்கக்கடலோரத்தில் மழை இருந்துச்சு. வடமேற்கு பகுதியிலிருந்து நீராவி காற்று, மேற்கு காற்று எல்லாமே நுழைய தமிழ்நாட்டில் வடகடலோரம் கடலில் இறங்கிய காற்றை குளிர்விக்கும் அமைப்பு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருந்தது. அது படிப்படியாக வடக்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது ஒடிசா வளிமண்டலத்தில் ஒடிசா கடலோரம் வங் வடக்கு வங்கக்கடற்பகுதி வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்க, கடலோடு இணைந்த சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்க புதிய காற்று சுழற்சியோட புதிய தாழ்வு பகுதியோட இணைந்து புதிய தாழ்வு பகுதியை, தீவிர தாழ்வு பகுதியை ஒடிசா கடலோரம், மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா இடைப்பட்ட கடலோரத்துல உருவாக்கி கடக்க இருக்கிறது. அதாவது மேற்கு காற்றோட வேகம் அதிகமாக இருக்கிறது. வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுந்து மேலடுக்கில் போகக்கூடிய அந்த வெப்ப நீராவியை குளிர்விக்க இடைமறிக்கும் காற்று இல்லை. கல்வராயன் மலைப்பகுதிகளில் மட்டும் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தி கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் மட்டும் ரெண்டு நாள் மழை. திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் கர்நாடக எல்லையோர தென்கனிக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளிலையும் மழை. மரங்கள் மழை மலைகளில் இருக்கக்கூடிய மரங்கள் குளிர்வித்து மட்டுமே மழைப்பொழிவை ஏற்படுத்தியது.
தொடர்ந்து மழைப்பொழிவை ஏற்படுத்திய குளிர்ந்த காற்று தொடர் மழைப்பொழிவை ஏற்படுத்தியது வங்கக்கடலோரம் வரைக்கும், செங்கல்பட்டு மாவட்ட கடலோரம் வரைக்கும், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி எல்லாம். இப்படி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு குளிர்விக்கும் காற்று மரங்களால் மட்டுமே கிடைத்தது. அது கிழக்கு காற்றாக எதிர்த்து தடுக்க அல்லது தெற்கு காற்றாகவோ இரு கா இருவேறு காற்று நுழைவதற்கு சாதகம் இல்லாமல் இருந்த காரணத்தினாலே மழை இல்லை. நேற்றைக்கு கூட டெல்டாவிலே கடுமையாக மிரட்டும் வானம் இருந்தது. ஆனால் மேகமாக மாறும் அளவிற்கு தான் காற்று இருந்துச்சு. ஆனால் அதை குளிர்விக்கும் காற்று இல்லாத காரணத்தினாலே லேசாக குளிர்காற்று கிடைத்தாலும் ஒரு சில தூறலை போட்டுவிட்டு கரையாத மேகமாக, முழுமையான மேகமாக கிழக்கு நோக்கி பயணித்தது. அது வங்கக்கடல் சென்று மழைப்பொழிவை கொடுக்கிறது வங்கக்கடலிலே. இப்படித்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாறும். வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி ஒடிசா, சத்தீஸ்கர் வழியாக கரை கடந்து மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி நகர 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 தெற்கு காற்று தமிழ்நாட்டிலே நுழையும். கன்னியாகுமரி வழியாக குமரி முனையை தொட்டிக்கொண்டு இலங்கைக்கு செல்லும் காற்று சற்று தூத்துக்குடி மாவட்டத்தை நோக்கி திரும்பும். ராமநாதபுரம் தெற்கு கடற்கரை பகுதியில் நுழையும். டெல்டாவில் அதிராம்பட்டினம் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் நுழையும். இப்படியே வளைந்து நெளிந்து இருக்கக்கூடிய கடலூர் பகுதிகளிலையும் பழவேற்காட்டு பகுதியிலையும் கொஞ்சம் நுழையும் பொழுது மேற்கு காற்றை கிழக்கு காற்று, தெற்கு காற்று, தென்கிழக்கு காற்றாக உள்ள நுழைந்து கொஞ்சம் தடுத்து குளிர்வித்து மழைப்பொழிவை ஆங்காங்கே மாலை இரவிலே இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே ஏற்படுத்தும். இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே மாலை இரவு மழைப்பொழிவை, இடியுடன் கூடிய மழைப்பொழிவை ஏற்படுத்தும். வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு வட மாநிலங்களில் பயணித்து பாகிஸ்தான் சென்று செயலிழந்து களைந்த பிறகு எந்தவித நிகழ்வுமே இருக்காது. அரபிக்கடல் வழியாகவும் காற்றுப்போக்கு இருக்காது, வங்கக்கடல் வழியாகவும் காற்றுப்போக்கு இருக்காது, பசிபிக் பெருங்கடல்லையும் நிகழ்வு இருக்காது. இதனால காற்றோட ஓட்டம் என்பது தடைபட்டிருக்கும் இந்த மாதம் முப்பதாம் தேதிக்கு மேல், அதாவது முப்பத்தி ஒன்னு ஆகஸ்ட் ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதி வரைக்கும். இதன் காரணமாக தமிழ்நாட்டிலே வெப்பம் உயரும். தென்மேற்கு பருவக்காற்று வலுவாக இருக்காது. இதனால காற்றில் ஈரப்பதம் குறைந்து வெப்பம் உயரும். ஈரப்பதம் இரு கொஞ்சம் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தால் மெல்ல நகரும் காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவை வரக்கூடிய ஆகஸ்ட் இரண்டாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தும். இது டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரமும் வட உள்பகுதிகளும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் தென் உள்பகுதிகளுக்கும் என்று ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் என்று ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் மாலை இரவிலே. அதாவது வலுவான தென்மேற்கு பருவமழை தற்பொழுது கேரளாவிலே கொடுக்க போகிற நிலையில தென்மேற்கு பருவக்காற்று முற்றிலுமாக தடைபெறும், திசை மாறும் என்பதனால வரக்கூடிய ஆகஸ்ட் ரெண்டிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவை தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்க போகிறது. ஆகஸ்ட் முதல் வாரம் வரைக்கும் இப்படி இந்த இந்த மாத இறுதி வரை ஒரு சில இடங்கள்ல வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் கொடுக்க, எப்படி க ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்ட பகுதிகளில் கர்நாடக எல்லையோரத்திலையும், கர்நாடக எல்லையோர மாவட்டத்திலிருந்து உள் மேற்கு தொடர்ச்சி சாரி உள் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும், திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் கொடுத்தது போல வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்திலிருந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவும் டெல்டாவிலே கிடைக்கும், ஆங்காங்கேயும் கிடைக்கும். இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு காற்றோட ஓட்டம் மிகவும் குறைந்து மாலை இரவு இடிமழை பொழிவாக ஆகஸ்ட் முதல் வாரத்துல ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். வெயில் அதிகரித்திருக்கும், புழுக்கம் அதிகரித்திருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவை ஆங்காங்கே புழுக்கத்திற்கு பின் வியர்வைக்கு பின் ஆகஸ்ட் முதல் வாரத்துல கொடுக்கும். இரண்டாவது வாரத்திலிருந்து அடுத்த நிகழ்வு தீவிரமடைந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். இரண்டாவது வாரத்தின் முற்பகுதியிலிருந்தே முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து அடுத்த நிகழ்வு தயாராகும். ஆகஸ்ட்ல மூன்று நிகழ்வுகள் காத்திருக்கு. குறைந்தபட்சம் மூன்று நிகழ்வும் வலுவான நிகழ்வாக வலுவான மழைப்பொழிவாக தரும் என்பதில் மாற்றமில்லை. ஆகஸ்ட் மாதம் இறுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு மூன்று நிகழ்வால் கிடைக்க இருக்கிறது. செப்டம்பர் மாதம் முதல் வாரத்துல கொஞ்சம் தொய்வாக இருந்தாலும் எப்படி ஆகஸ்ட்ல முதல் வாரத்துல வெப்பச்சலன இடிமழை பொழிவு மட்டும் கொடுக்கிறதோ அதே போல செப்டம்பர் முதல் வாரத்துல வெப்பச்சலன இடிமழை பொழிவு மட்டும் கொடுத்தாலும் செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து வலுத்த பலத்த தென்மேற்கு பருவமழை ஆந்திர பகுதியில் அமைய இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி காரணமாக அமைய இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே போல தென்மேற்கு பருவமழை இதுவரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான் பொழிந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் ரெண்டரை சென்டிமீட்டர் தான் மழைப்பொழிவு பொழியும். ஆகவே அந்த மழைப்பொழிவும் கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களில் கிடைத்துவிடும். கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதலான தென்மேற்கு பருவமழை என்ற நிலையில் தான் நிறைவு பெறும். அந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கிறது. சற்றே பொறுமை காத்து இந்த இருபத்தி ஐந்திலிருந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பிற மாவட்டங்கள் ஆங்காங்கே மழையும், ஆகஸ்ட் முதல் வாரம் ரெண்டாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மாலை இரவு இடிமழை பொழிவையும், அதற்கு பிறகு இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை மாலை இரவு இடிமழை பொழிவு எல்லாம் கொடுக்க போகிறது என்கின்ற சுருக்க அறிக்கையுடன் நிறைவு செய்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திருங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.